லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தேழு வரை ஒன்று கர்த்தர் மோசேயை நோக்கி இரண்டு பின்னும் நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் இஸ்ரவேல் புத்திரரிலும் இஸ்ரவேலில் வாசம் பண்ணுகிற அந்நியர்களிலும் எவனாகிலும் தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோலேகுக்குக் கொடுத்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் தேசத்தின் ஜனங்கள் அவன் மேல் கல்லெறிய வேண்டும் மூன்று அவன் என் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தி என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கும்படிக்கு தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோலேகுக்குக் கொடுத்ததினாலே நான் அப்படிப்பட்டவனுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அவனை தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவேன் நான்கு அவன் தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோலேகுக்குக் கொடுக்கும்போது தேசத்தின் ஜனங்கள் அவனை கொலை செய்யாதபடிக்குக் கஞ்சாட்டையாயிருந்தாள் ஐந்து நான் அந்த மனிதனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் விரோதமாக எதிர்த்து நின்று அவனையும் அவன் பிறகே மூளேகை விபசார பின்பற்றின யாவரையும் தங்கள் ஜனத்தில் இராதபடிக்கு போக பண்ணுவேன் ஆறு அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறிச்சொல்லுகிறவர்களையும் பின்தொடர்ந்து சோரம் போக எந்த ஆத்துமா அவர்களை நாடுகிறானோ அந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அவனை தன் ஜனத்தில் இராதபடிக்கு அருப்புண்டு போக பண்ணுவேன் ஏழு ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திப் பரிசுத்தராயிருங்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் எட்டு என் கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் ஒன்பது தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிற இவனும் கொலை செய்யப்பட கெடவன் அவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் சபித்தான் அவன் அவன் மேல் இருப்பதாக பத்து ஒருவன் பிறனுடைய மனைவியோடே விபசாரம் செய்தால் பிறன் மனைவியோடே விபசாரம் செய்த அந்த விபசாரனும் அந்த விபசாரியும் கொலை கடவர்கள் பதினொன்று தன் தகப்பன் மனைவியோடே சயனிக்கிறவன் தன் தகப்பனை நிர்வாணமாக்கினபடியால் இருவரும் கொலை செய்யப்படக் கடவர்கள் அவர்கள் இரத்தபழி அவர்கள் மேல் இருப்பதாக பன்னிரண்டு ஒருவன் தன் மருமகளோடே சயனித்தால் இருவரும் கொலை செய்யப்படக் கடவர்கள் அருவருப்பான தாறுமாறு பண்ணினார்கள் அவர்கள் பழி அவர்கள் மேல் இருப்பதாக பதிமூன்று ஒருவன் பெண்ணோடே சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடே சம்யோகம் பண்ணினால் அருவருப்பான காரியம் செய்த அவ்விருவரும் கொலை செய்யப்பட கடவர்கள் அவர்கள் பழி அவர்கள் மேல் இருப்பதாக பதினான்கு ஒருவன் ஒரு ஸ்திரீயையும் அவள் தாயையும் படைத்தால் அது முறைகேடு இவ்வித முறைகேடு உங்களுக்குள் இராதபடிக்கு அவனையும் அவர்களையும் அக்கினியில் சுட்டெரிக்க வேண்டும் பதினைந்து ஒருவன் மிருகத்தோடே புணர்ந்தால் அவன் கொலை செய்யப்படக்கடவன் அந்த மிருகத்தையும் கொல்லக்கடவீர்கள் கடவீர்கள் பதினாறு ஒரு ஸ்திரீ யாதொரு மிருகத்தோடே சேர்ந்து சயனித்தால் அந்த ஸ்திரீயையும் அந்த மிருகத்தையும் கொல்லக்கடவாய் இருஜீவனும் கொலை செய்யப்பட வேண்டும் அவைகளின் இரத்தப்பழி அவைகளின் மேல் இருப்பதாக பதினேழு ஒருவன் தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது குமாரத்தியாயிருக்கிற தன் சகோதரியைச் சேர்த்து கொண்டு அவன் அவளுடைய நிர்வாணத்தையும் அவள் அவனுடைய நிர்வாணத்தையும் பார்த்தால் அது பாதகம் அவர்கள் தங்கள் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அறுப்புண்டு போகக்கடவர்கள் அவன் தன் சகோதரியை நிர்வாணப்படுத்தினான் அவன் தன் அக்கிரமத்தைச் சுமப்பான் பதினெட்டு ஒருவன் சூதகஸ்திரியோடே சயனித்து அவளை நிர்வாணமாக்கினால் அவன் அவளுடைய உதிர ஊற்றைத் திறந்து அவளும் தன் உதிர ஊற்றை வெளிப்படுத்தினபடியால் இருவரும் தங்கள் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக வேண்டும் பத்தொன்பது உன் தாயினுடைய சகோதரியையும் உன் தகப்பனுடைய சகோதரியையும் நிர்வாணமாக்காயாக அப்படிப்பட்டவன் தன் நெருங்கிய இனத்தை அவமானமாக்கினான் அவர்கள் தங்கள் அக்கிரமத்தைச் சுமப்பார்கள் இருபது ஒருவன் தன் தகப்பனின் சகோதரனுடைய மனைவியோடே சயனித்தால் அவன் தன் தகப்பனின் சகோதரனை நிர்வாணமாக்கினான் அவர்கள் தங்கள் பாவத்தைச் சுமப்பார்கள் சந்தானமில்லாமல் சாவார்கள் இருபத்தொன்று ஒருவன் தன் சகோதரன் மனைவியை விவாகம் பண்ணினால் அது அசுத்தம் தன் சகோதரனை நிர்வாணமாக்கினான் அவர்கள் சந்தானமற்றிருப்பார்கள் இருபத்திரண்டு ஆகையால் நீங்கள் குடியிருப்பதற்காக நான் உங்களை கொண்டு போகிற தேசம் உங்களை கக்கிப்போடாதபடிக்கு நீங்கள் என் கட்டளைகள் யாவையும் என்னுடைய நியாயங்கள் யாவையும் கைக்கொண்டு நடவுங்கள் இருபத்து மூன்று நான் உங்களுக்கு முன்பாகத் துரத்திவிடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடவாதிருங்கள் அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் செய்தபடியால் நான் அவர்களை ஆரோசித்தேன் இருபத்து நான்கு நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடே சொன்னேன் பாலும் தேனும் ஒடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே இருபத்தைந்து ஆகையால் சுத்தமான மிருகங்களுக்கும் அசுத்தமான மிருகங்களுக்கும் சுத்தமான பறவைகளுக்கும் அசுத்தமான பறவைகளுக்கும் நீங்கள் வித்தியாசம் பண்ணி நான் உங்களுக்கு தீட்டாக என்ன சொல்லி விளக்கின மிருகங்களாலும் பறவைகளாலும் தரையிலே ஊறுகிற யாதொரு பிராணிகளாலும் உங்களை அருவருப்பாக்காதிருப்பீர்களாக இருபத்தாறு கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் இருபத்தேழு அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறிச்சொல்லுகிறவர்களுமாயிருக்கிற புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கொலை செய்யப்படவேண்டும் அவர்கள் மேல் கல்லெறிவார்களாக அவர்கள் இரத்தபழி அவர்கள் மேல் இருக்கக்கடவது என்று சொல்கின்றார்